நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகர் அவர் வந்து உயிரிழந்ததுக்கு பிறகு கட்சியினுடைய அடுத்த பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காமலேயே நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பலர் சில அனுமானங்களை வெளியிட தொடங்கினாங்க. ஒரு சிலர் சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக அந்த பொதுச் செயலாளராக அண்ணன் சீமானே பொதுச் செயலாளர் பதவியை ஏற்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியானது. சில யூடியூப் சேனல்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவி கயல்விழி அவங்க வந்து பொதுச் செயலாளர் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. அதுக்கடுத்து இன்னும் நாம் தமிழர் கட்சியில் முன்னணி பொறுப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லார் பேரையும் சொல்லிட்டாங்க, அவங்க பொதுச் செயலாளர் ஆக போகிறாங்க, இவங்க பொதுச் செயலாளர் ஆக போகிறாங்கன்ட்டு. ஆனால் யார் தான் பொதுச் செயலாளர் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத சரி பொதுக்குழு கூட்டம் நடக்கும்போது நமக்கு தெரிய போகுது அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அந்த அறிவிப்பு வெளியாகும் வெளியாகும்னு பலர் வந்து வெகு நேரமாக காத்திருந்தாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது. அப்போ ஒவ்வொரு தீர்மானங்களாக வாசிக்கப்படும் போது கூட இவர்களுடைய ஆவல் என்னவா இருந்துச்சுன்னா, அடுத்த தீர்மானத்தில் யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க அப்படின்னு தம்பிகள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசி வரைக்குமே பொதுக்குழு கூட்டம் முடிகிற வரைக்கும் யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது தெரியப்படுத்தப்படலை, அதற்கான பேச்சே எடுக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம், ஏன் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யாருங்கிறத இன்னும் தெரியப்படுத்தப்படலை அப்படிங்கிறது வந்து பலரோட கேள்வியாக இருக்குது. இது என்ன அவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக மிக முக்கியமான ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழகத்தில் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இருக்குது. எப்படி திமுகவுக்கு யார் தலைவராக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியோ, அதிமுகவுக்கு யார் பொதுச் செயலாளராக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கவனம் செலுத்த வேண்டிய ஒரு செய்தியோ, அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக தான் பார்க்கணும். இன்றைக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக, இல்லை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக அதிமுகவை விட அதிகமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல் கட்சியாக, மக்களினுடைய ஆதரவை பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே இருக்கு. சீமான் ஒருவேளை பொதுச் செயலாளராக இந்த முறை அவர் தேர்ந்தெடுக்கிறார் ஒருத்தர் அப்படின்னா, கண்டிப்பா எனக்கு பின்பாக இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் ஆளுமையும் பெற்ற நபர் இவர்தான் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அந்த அடுத்த பொதுச் செயலாளரை அவர் தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு தான் நிறைய பேர் அனுமானித்து வச்சிருந்தாங்க. ஒருவேளை இவர் யாரை பொதுச் செயலாளர்னு அடுத்து நிறுத்துறாரோ அவங்க தான் அடுத்து நாம் தமிழர் கட்சியை வழிநடத்த போறாங்களோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆக இந்த பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பதவியாக மட்டும் பார்க்கப்படலை, நாம் தமிழர் கட்சியை அடுத்து வழிநடத்த போறவராகவும் அந்த பொதுச் செயலாளர் ஆக போகிறவரை பிற அரசியல் கட்சியினர் வந்து உற்று நோக்கியிருந்தாங்க. அதனால தான் இது வந்து பெரிதும் கவனம் பெற்ற ஒரு விஷயமா இருந்துச்சு. கட்சியினுடைய அடுத்த பொதுச் செயலாளராக யாரை ஆக்கலாம் அப்படிங்கிற பலகட்ட ஆலோசனைகளை தலைமையில் இருக்கக்கூடிய பலர் மேற்கொண்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பெரிதும் இதில் வந்து கவனம் செலுத்தினார். அதன் தொடர்ச்சியாக கட்சியினுடைய வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வயது முதிர்ந்த ஒரு முதியவர், அவர் வந்து மருத்துவர், அவரை தான் பொதுச் செயலாளராக ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி 80% அளவுக்கு முடிவு எட்டப்பட்டு விட்ட பிறகும் கடைசி நேரத்தில் அது கைவிடப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மருத்துவர் இளவஞ்சி அவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்போதே சொல்கிறாங்க, Naam tamilar katchi வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குது, தேர்தலில் போட்டியிட கொடுக்குது, அதே மாதிரி கட்சி பதவிகள்லையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை இளவஞ்சி அவங்க வச்சுருந்தாங்க. ஏற்கனவே Naam tamilar கட்சியினுடைய பொறுப்புகளில் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சியை காட்டிலும் Naam tamilar கட்சியில் தான் அதிகமான பெண்கள் கட்சி பதவிகளில் இருக்கிறாங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி மருத்துவர் இளவஞ்சி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. அதுதான் சில சலசலப்புகளையும் ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தியது. என்ன அப்படின்னா, Naam tamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஒரு பெண் வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அவங்க அண்ணன் சீமான் அவர்களோட முன்னிலையிலேயே, அத்தனை பேரோட முன்னிலையிலேயே அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவங்க பேசும்போதே அவங்க முன் வச்சாங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது. அப்போ கூட ஒருவேளை அப்போ பெண் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத வந்து இளவஞ்சி அவர்கள் சூசகமாக சொல்கிறாங்க போல், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல், அப்போ கயல்விழி அவர்களை தான் சொல்கிறாங்க போல் அப்படிங்கிற மாதிரிலாம் பலர் நினச்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அதற்கான அறிவிப்பு வெளியாகவே இல்லை. பலர் வந்து அரசியல் பேசுகிறவங்க சொல்லக்கூடிய அனுமானங்களாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. சீமான் வந்து ஒருத்தர் பொதுச் செயலாளர் அப்படின்னு நிறுத்துறாரு அப்படின்னா, அதுவும் கட்சி இவ்வளோ பெரிய அளவில் 7% வாக்கு வங்கி பெற்ற ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் பதவியில் ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறார் அப்படின்னா, சீமான் வந்து அவரை நம்புறாருன்னு அர்த்தம். நமக்கு பின்னாடி இவன் தான் அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி நினைக்கிறனால தான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பதவியில் கொண்டு வந்து அவங்கள உட்கார வைக்கிறார். அப்படி இப்போ சீமான் அப்படி யாரையுமே உட்கார வைக்கலை அப்படின்னா சீமான் யாரையுமே நம்பலை அப்படிங்கிறதான் இதை காட்டுது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஏன்னா சீமான் அவர்களோட பேச்சுமே பொதுக்குழு கூட்டத்திலேயே அதைத்தான் வெளிப்படுத்திச்சு. அவர் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள ஒன்று தான். அதாவது என்கிட்டயே இருக்கிறான், நிறையா பேர் என் கூட பேசுகிறான், என் பக்கத்துலேயே எனக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க சிலர் அப்படிங்கிறதுக்காக அவன்லாம் எனக்கு பிடிச்சவேன்னு நினச்சிடாதீங்க அப்படிங்கிறத சீமான் குறிப்பிட்டு பேசினார். துரோகி எப்பயுமே தூரமாக இருக்க மாட்டான், பக்கத்தில் தான் இருப்பான் அப்படின்னு சீமான் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தன் கூட இருக்கக்கூடியவர்களை சீமான் நம்பலை, அதாவது அவர்கள் எந்த நேரத்திலனாலும் தனக்கு எதிராக மாறுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஐயத்தோடு தான் சீமான் இருக்கிறார் அப்படிங்கிறத பல சமயங்களில் தன்னோட பேட்டியில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதில் தான் மீண்டும் ஒரு முறை இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதை சொல்லியிருக்கிறார். துரோகிகளால் தான் தொடர்ந்து இந்த தமிழ் சமூகம் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. நான் எதிரிகளை சமாளிச்சிருவேன், ஆனால் துரோகிகளை சமாளிக்க தினந்தோறும் போராடி கொண்டு இருக்கிறேன். நான் தனியாக மாட்டினா என் சங்க கடிச்சு ரத்தம் குடிக்க தயார் நிலையில் பலர் இருக்கின்றனர் என்னோடு அப்படிங்கிறத சீமான் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழல்ல தான் நான் யாரை நம்பி பொதுச் செயலாளராக உட்கார வைக்க அப்படிங்கிற ஒரு ஐயத்தினால்தான், நம்பிக்கையின்மையினால தான் அவர் அந்த பொதுச் செயலாளர் பதவியை ஒரு காலியான பதவியாகவே விட்டு விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இதில் இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுது. ஏன்னா தேர்தல் சமயத்தில் பொதுச் செயலாளராக சீமான் ஒருத்தர் அறிவிக்க போய் கட்சியில் இருக்கக்கூடிய பிற முக்கிய பொறுப்பாளர்கள் யாராவது என்ன இவரை போட்டீங்க, அவரை போட்டீங்க, இவர் எதுக்கு போட்டீங்க, இவரை விட நீங்கள் அவரை போட்டிருக்கலாம், நீங்கள் இவரை போடுவீங்க நாங்கள் எதிர்பார்க்கலான்னு ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்பட்டு விட்டால் அது தேர்தல் சமயத்தில் அந்த தேர்தல் பணியை சிறப்பாக பண்ண முடியாமல் போயிடலாம். இதனால் அது தேர்தலில் வந்து ஒரு பெரிய சிரமத்துக்குள்ளாக்கும், ஒரு பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறனால இப்போதைக்கு பொதுச் செயலாளர் பதவியை குறித்து பேச்சை எடுக்க வேணான்னு கூட நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை முடிவு எடுத்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுது. அதே சமயத்தில் வெற்றிக்குமரனும் இதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா வெற்றிக்குமரன் வந்து நாம் தமிழர் கட்சியில் பெரிய பொறுப்பில் இருந்தார். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட பிறகு அவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, என்ன நீக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்ன நீக்கணும்னா ஒருத்தருக்கு தான் அதிகாரம் இருக்குது, அது பொதுச் செயலாளருக்கு தான் இருக்குது, அதுதான் கட்சியினுடைய விதி, தேர்தல் ஆணையமும் அதை தான் சொல்லுது என்னென்னமோ அவர் பேசினார். அப்போ அவர் மேற்கொண்டு ஒரு விஷயம் சொல்கிறார், பொதுச் செயலாளர் இப்போ உயிரோடு இல்லை, அப்போ பொதுச் செயலாளருடைய பதவி காலியாக இருக்குது, அது இன்னும் நிரப்பப்படலை, அந்த நிரப்புறதுக்கு பொதுக்குழு கூட்டம் போடணும், போட்டு பொதுச் செயலாளர் பதவியை நிரப்பணும், அதன் பின்பாகத்தான் என்ன நீக்கிறதுக்கான ஒரு அதிகாரமே நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது, அது வரைக்கும் நான் தம்பியாகவே தொடர்வேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவை ட்விட்டரில் போட்டார். அப்போ இதுவும் ஒரு மேலும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இதன் காரணமாக கூட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து காலியாகவே விடப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுது. இப்படி பல விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது இது குறித்து தொடர்ந்து பல கட்ட ஆலோசனைகளில் சீமான் அவர்கள் மேற்கொள்ளும் போது சிலர் சொல்லியிருக்கிறாங்க, எதுக்கு நம்ம ரொம்ப அதிகமாக யோசித்துக்கிட்டு பேசாட்டி அண்ணன் சீமானே பொதுச் செயலாளர் ஆயிரலாமே அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ திரு சீமான் அவர்கள் சொன்னது, அப்போ நான் ஒரு ஆளே இரண்டு பெரும் பதவிகளை எப்படி தம்பி நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், தலைமை ஒருங்கிணைப்பாளரும் சீமான் தான், பொதுச் செயலாளரும் சீமான் தான் அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னது, ஆனால் இப்போ தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியை நம்ம ரத்து பண்ணிட்டு பொதுச் செயலாளர் பதவியை வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சீமான் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் அங்கேருந்து இங்கே வந்து அந்த பதவியை ரத்து பண்ணுறதுக்கு நான் இங்கேயே இருந்துக்கிட்டே பொதுச் செயலாளர் பதவியை நம்ம ரத்து பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரியான கோணத்துலேயும் யோசிக்கப்பட்டிருக்கு. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, பொதுச் செயலாளர் பதவியை ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. எது எப்படியோ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக முன்னணி வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய ஆளுமையாக சீமான் அவர்கள் மட்டுமே இருக்கிறார். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியில் பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது வந்து ஒரு கௌரவ பதவியாகத்தான் பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் தற்போது கூட ஒரு மருத்துவரை வந்து பொதுச்செயலாளர் ஆக்கலாமா, ஒரு கௌரவ பதவியாக கட்சிகள் மூத்த ஒரு வயதான கட்சிக்காக தன் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர்களை பொதுச் செயலாளராக அமர வைத்து நாம் கௌரவிக்கலாம் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் அது யார் என்ற கேள்விக்கு விடை தெரியாமலேயே இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை மிக கவனமாக தன்னுடைய ஒவ்வொரு அடியவும் மிகவும் கவனமாக எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் காட்டுது. எந்த ஒரு சந்தர்ப்பமும் எதிர்கட்சியினருக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ ஒரு விமர்சனம் எழுப்புவதற்கு, ஒரு தேவையற்ற ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்கு எந்த ஒரு காரணத்தையும் கொடுத்து விடாமல் ரொம்ப கவனமாக நகல்றாங்க. இப்போ 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகாக ஒரு பொதுக்குழு கூட்டம் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமாக நடத்தப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை அந்த பொதுக்குழு கூட்டம் மிகப்பெரிய வெற்றி விழாவாகவும் நடத்தப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் தன்னுடைய வெற்றி கணக்கை தொடங்கிவிட்டது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பொதுக்குழு கூட்டமும் ஒரு வெற்றி விழா கூட்டமும் நடைபெறும். அந்த சமயத்தில் இன்னும் பல்வேறு மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.